வணக்கம். பெலாரஷ்ய இராணுவம் செவ்வாயன்று அதன் தந்திரோபாய அணு ஆயுத ஏவுகணைகளின் தயார் நிலையை சரிபார்க்க ஒரு பயிற்சியை தொடங்கியதாக அறிவித்தது. இந்த அணு ஆயுதங்கள் தொடர்பான பயிற்சிகளின் ரஷ்ய கூட்டாளியின் அறிவிப்புக்கு அடுத்த நாள், குறிப்பாக உக்ரைனுக்கு அருகில் பெலாரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அலெக்சாண்டர் வோல்போவிச் உத்தியோகபூர்வ பெல்டா செய்தி நிறுவனத்தால் மேற்கோள் காட்டப்பட்டது. இந்த பயிற்சி ரஷ்ய அறிவிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது மற்றும் மாஸ்கோவுடன் ஒத்திவைக்கப்படும் என்று வலியுறுத்தினார். இந்த அதிகாரியின் கூற்றுப்படி, இது எல்லாவற்றிற்கும் மேலாக பெலாரஷ்யன் பக்கத்தில் இஸ்கந்தர் ஏவுகணை அமைப்புகள் மற்றும் எஸ் யு இருபத்தி ஐந்து குண்டு வீசுகளை உள்ளடக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கோடையில் ரஷ்யா தந்திரோபாய அணு ஆயுதங்களை அதன் நெருங்கிய கூட்டாளியும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அண்டை நாடான பெலாரஸில் நிலைநிறுத்தியது. அது அதன் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆயுத படைகளுக்குள் படைகளின் தயார் நிலை மற்றும் தந்திரோபாய அணு ஆயுதங்களின் ஏவுகணைகள் பற்றிய சோதனை தொடங்கியுள்ளது என்று பெலாரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வணக்கம் தமிழுக்காக சத்யராணி செல்வகுமார்.